நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பான துல்லியமான செய்திகளை தொகுத்து வழங்கக்கூடிய இது தேர்தல் நேரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அப்படிங்கிறது இறுதியான நாள் இன்றுதான். மேலும் அன்றைய தினம் என்னென்ன சம்பவங்கள் நடந்தது அப்படிங்கறத இந்த தொகுப்புல பார்க்கலாம்.
பாரதிய ஜனதா கட்சியில் கூட்டணி அமைப்பதில் நீடித்து வந்த நீண்ட இழுபறி இன்றுதான் தீர்க்கப்பட்டது. தமிழகத்தில் தேமுதிக, பாமக, மதிமுக, கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி, இந்திய ஜனநாயக கட்சி ஆகியவை பாஜக கூட்டணியில் இணைந்தன. கூட்டணியில் உள்ள கட்சிகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பக்கம் இழுத்துக் கொண்டிருந்தனர். இதனால் பாஜக மெகா கூட்டணி அமைக்குமா அல்லது கூட்டணிக்கான முயற்சி தோல்வியில் முடியுமா என்பது சந்தேகத்தை ஏற்படுத்தியது. குறிப்பாக தேமுதிகவிற்கும் பாமகவிற்கும் இடையே பல்வேறு முரண்பாடுகள் பேச்சுவார்த்தையில் எழுந்ததாக கூறப்பட்டது. ஒரே தொகுதியை தேமுதிகவும் பாமகவும் கேட்டதால் அதனை தீர்த்து வைப்பது பாஜகவிற்கு குதிரை கொம்பாக மாறியது. கடந்த மார்ச் மாதம் 7ஆம் தேதி தேமுதிக, பாமக ஆகிய கட்சிகளுடன் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தையை பாஜக தொடங்கியது. அதன்படி மார்ச் மாதம் 8ஆம் தேதி தேமுதிக பேச்சுவார்த்தைக்கு சென்றது. அதிலும் இழுபறி நீடித்தது. அன்று மாலையில் கூட்டணி கட்சிகளுக்கு கலக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் அறிவிப்பை வெளியிட்டார் விஜயகாந்த். மார்ச் 14ஆம் தேதி தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கப் போவது என்பதுதான் அந்த அறிவிப்பு. அதற்குள் பேச்சுவார்த்தையை சுமூகமாக முடிக்கலாம் என யோசித்த தலைவர்களுக்கு அதற்கான சூழலே எட்டவில்லை. இதனிடையே திருவள்ளூர் உள்ளிட்ட தொகுதிகளில் விஜயகாந்த் பிரச்சாரத்தை தொடங்க, கடைசி கட்டத்தில் பாஜக கூட்டணியில் தேமுதிகவிற்கு 14 தொகுதிகளும், பாஜக பாமகவிற்கு தலா 8 தொகுதிகளும், மதிமுகவிற்கு 7 தொகுதிகளும் ஒதுக்கப்பட்டு தொகுதி பிரச்சினை முடிவுக்கு வந்தது. இதனால் கடந்த 2014ஆம் ஆண்டு இதே நாளில்தான் பாஜக கூட்டணியில் சிக்கல் தீர்த்து வைக்கப்பட்டது.
அடுத்ததா இன்றைய தினம் குறிப்பா பாமக நிறுவனர் ராமதாஸ் இன்று பாமகனுடைய தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருந்தாரு. இந்த தேர்தல் அறிக்கையில சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத ஒரு சிறப்பு செய்தி தொகுப்பா பார்க்கலாம்.
பாஜக அங்கம் வகிக்கும் அதிமுக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில பாமக இடம் பிடிச்சிருக்கு. பாமகவோட நாடாளுமன்ற தேர்தல் அறிக்கையை அக்கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் வெளியிட்டிருக்காங்க. இதில் பல்வேறு துறை சார்ந்த வாக்குறுதிகளை பாமக கொடுத்திருந்தாலும் மத்திய மாநில அரசுகளுக்கான அதிகார பகிர்வு குறித்து ஆராய்வதற்காக உச்சநீதிமன்றத்தோட ஓய்வு பெற்ற நீதிபதி RM Lodha தலைமையில புதிய ஆவணம் அமைக்க பாமக வலியுறுத்தும் என்ற வாக்குறுதி தனி கவனம் பெற்றிருக்கு. இது மட்டும் இல்லாம நெருக்கடி நிலையின் போது மாநில பட்டியலில் இருந்து பொதுப்பட்டியலுக்கு மாற்றப்பட்ட கல்வி உள்ளிட்ட முக்கிய துறைகளுக்கான அதிகாரங்களையும் மீண்டும் மாநில பட்டியலுக்கே மாற்றுவதற்கு பாமக பாடுபடும் என தேர்தல் அறிக்கையில கூறப்பட்டுள்ளது. கடந்த 2014வது வருஷம் நடந்த தேர்தலில் வெற்றி பெற்று பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில இடம்பெற்றிருந்த பாமக மாநில சுயாட்சி குறித்து எத்தனை வாட்டி மத்திய அரசிடம் முறையிட்டு இருக்கு என்ற கேள்வி இந்த நேரத்துல சாமானிய மக்களிடையே எழுந்திருக்கு.
மிக இளம் வயதில் நாடக காதலால் இளம் பெண்கள் ஏமாற்றப்படுவதை தடுக்கவும் குடும்ப அமைப்பை காக்கவும் 21 வயதுக்கு கீழானவர்களின் திருமணத்திற்கு இருதரப்பு பெற்றோரின் ஒப்புதலை கட்டாயமாக்க வழி செய்யப்படும் என பாமக தன் தேர்தல் அறிக்கையில் உறுதி கூறியிருக்கு. உயர் வகுப்பினருக்கு 10% இடஒதுக்கீடு வழங்கப்படும் என பாஜக மசோதா தாக்கல் செய்த நிலையில இது குறித்து பட்டும் படாமல் விமர்சனம் செய்த பாமக இன்று பாஜக தலைமையிலான ஆட்சி அமைந்தால் அரசு துறை மற்றும் பொதுத்துறை பணிகளில் பதவி உயர்வில் பிற பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு இடஒதுக்கீடு வழங்க தங்கள் கட்சி பாடுபடும் என அறிவித்துள்ளது.
திமுகவுடன் கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகளுக்கான தொகுதிகள்லாம் என்னென்ன தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற இறுதி முடிவை இன்னைக்கு வந்து வெளியிட்டிருந்தாங்க. குறிப்பா திமுகவுடன் கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் அல்லாத மற்ற கட்சிகளுக்கு எந்தெந்த தொகுதிகள்லாம் ஒதுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க வேண்டியது மதிமுக. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் மதிமுகவுக்கு கிட்டத்தட்ட பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில 7 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருந்தது. ஆனா இந்த முறை திமுக வந்து மதிமுகவுக்கு வெறும் ஒரு தொகுதியை மட்டுமே ஒதுக்கியிருக்கிறது, ஈரோடு தொகுதியை ஒதுக்கியிருக்கிறது. கடந்த 2014ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலினப்போ ஈரோடு தொகுதியில கணேசன் அவர்கள் வந்து போட்டியிட்டு கிட்டத்தட்ட 2.5 லட்சத்திற்கு மேலான வாக்கு சதவீதத்தை பெற்றும் கூட தோல்வி அடைந்தார். ஆனா இந்த முறை ஈரோட்டில் யார் நிற்க போகிறார் அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறிதான். இன்றைய செய்தியாளர் சந்திப்பில் கூட மதிமுகவுக்கு மாநிலங்களவை உறுப்பினர் ஒரு உறுப்பினர் பதவி இருக்கு அப்படிங்கிறதால ஒரு தொகுதி மட்டுமே ஒதுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கறது ரொம்ப தெளிவா ஸ்டாலின் சொல்லியிருந்தாரு. அடுத்த கட்டமா நம்ம பார்க்கிறது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது கிட்டத்தட்ட 9 தொகுதிகள்ல அவங்க நின்னாங்க. ஆனா இந்த முறை 2 தொகுதிகள்ல திமுக கூட்டணியில நிக்கிறாங்க, கோயம்புத்தூர் மற்றும் மதுரை. இந்த 2 தொகுதிகளுக்கான வேட்பாளர்களையும் இன்று காலை வந்து கே பாலகிருஷ்ணன் அவர்கள் அறிவித்தார், அதையும் பார்க்கிறோம். குறிப்பா இந்த 2 தொகுதிகள்ல கோயம்புத்தூர் அப்படிங்கிறது கோயம்புத்தூர்ல பாஜக சார்பில் சிபி ராதாகிருஷ்ணன் இருக்கக்கூடிய சூழல்ல அந்த தொகுதியில போட்டி அப்படிங்கிறது ரொம்ப வலிமையா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்ததா இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை நம்ம இருக்கும் பொழுது இவங்களும் கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது கிட்டத்தட்ட 9 தொகுதிகளில் போட்டியிட்டாங்க. ஆனா இந்த முறை 2 தொகுதிகள், திருப்பூர் மற்றும் நாகப்பட்டினம். குறிப்பா நாகப்பட்டினம் அப்படிங்கிறது தனி தொகுதியா இருக்கிறது. மொத்தம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய 7 தனி தொகுதிகளில் திமுக 3 தனி தொகுதிகளையும் மற்ற இதர கட்சிகளுக்கு 4 தனி தொகுதிகளையும் ஒதுக்கியிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க ஒன்று. அடுத்தபடியா இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் வந்து கடந்த முறையும் ராமநாதபுரம் தொகுதியில நின்றாங்க. அதே மாதிரி இந்த முறையும் அவங்களுக்கு ராமநாதபுரம் தொகுதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் உதயசூரியன் சின்னத்தில் நிற்காமல் ஏணி சின்னத்திலேயே கடந்த முறையும் நின்று வெற்றி பெற்று ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா அவங்க இருக்கிறதால இந்த முறையும் ஏணி சின்னத்திலே நிற்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தபடியா விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு கடந்த முறை 2 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருந்தது, திருவள்ளூர் மற்றும் சிதம்பரம் ஒதுக்கப்பட்டிருந்தது. அதே போல் இதே முறையும் விழுப்புரம் மற்றும் சிதம்பரம் அப்படிங்கிறது ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இந்த 2 தொகுதிகளும் மிகவும் வலிமை வாய்ந்த தொகுதியாகவும் கருதப்படுகிறது. இந்த மாதிரி திமுக கூட்டணியில அமைந்திருக்கக்கூடிய எல்லா கூட்டணி கட்சிகளும் கடந்த முறை போலவே இந்த முறையும் அவங்களுடைய வாக்கு சதவீதத்தை ஓரளவிற்கு தக்க வைத்துக் கொண்டிருக்காங்க. அதே மாதிரியான கூட்டணியை தான் திமுகவும் அமைத்து அதே மாதிரியான தொகுதிகளை தான் ஒதுக்கியிருக்கு அப்படிங்கிறதா இன்றைக்கு பேசுபொருளாக மாறியது. இது தேர்தல் நேரம் நிகழ்ச்சி இத்துடன் நிறைவு பெறுகிறது. மேலும் பல அண்மை செய்திகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள் நியூஸ் 7 தமிழோடு.